ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ரெங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது. தேனி மாவட்டத்தில் கோம்பைன்ற இடத்துல இருந்து நம்ம ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. ஆறு கிலோமீட்டரோ ஆறு கிலோமீட்டர் மலையடி வாரத்தில் இருக்குது. அந்த மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளான்னு சொல்கிறாங்க. அந்த கேரளா பார்ட்ரு அந்த மலை வந்து அந்த மலைக்கு கீழே தான் அந்த ரெங்கநாத பெருமாள் கோயில் இருக்குங்க. சுயம்பாவே இருக்காருங்க. இங்கே வந்து பார்க்குறதுக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் விட்டுருக்காங்க. மினி பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே போகுதுங்க. பாருங்கள் மலையெல்லாம், அந்த மலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமை, பார்க்க பார்க்க கண் அப்படியே ரொம்ப குளிர்ச்சியாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு பசப்பு, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் பார்த்தாலும் சுற்றி ப சுற்றி சுற்றி பார்த்தாலுமேவும் எல்லா பக்கமே ஒரே மாதிரி மலைகள் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே மரங்கள் எல்லாமே பச்சை பசேர்னு இருந்துச்சுங்க. நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதத்தோட நாலாவது சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் கூட்டம் நிறையவே இருந்துச்சு. நானுமே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனது இந்த கோயிலுக்கு. இப்போ தான் போகிறதுக்கான வாய்ப்பு எனக்குமே கிடச்சிது. ஆனால் அப்போ கூட இவ்வளோ ஒரு பிரமிப்பாக நான் பார்க்கலங்க. இப்போ எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த மலையை பார்க்குறதுக்கே எனக்கு. அப்புறம் நான் கேட்டேன் அங்கே இருந்த அந்த ஊருக்காரவங்க கிட்டலாம், ஆமாம் அந்த பக்கம் கேரளா, அந்த பக்கம் அப்படியே ஏறி இறங்குனீங்கன்னா மலையை விட்டு நடந்தே கூட போயிடலாம் அந்த சைடு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரிங்க. அந்த மலையடி வாரத்துலேயுமே நல்லா திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க. கடைகள்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நல்லா தர்பூசணி கடை நிறையாவே போட்டிருந்தாங்க. நாங்கள் போனதுமே கடைக்கெல்லாம் போயிட்டு நல்லா துளசி மாலை வாங்கிக்கிட்டு அப்படியே சரி பெருமாளை தரிசிக்க போகலான்ட்டு போயிட்டோங்க. பார்த்தா நல்லா கூட்டங்க. வரிசையில் க்யூவில் தான் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு நல்ல கூட்டங்க. அதில் ஒரு அம்மா இருந்துக்கிட்டு கோவிந்தா கோவிந்தா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதில் எங்களுக்கு கொஞ்சம் நின்று அலுப்பே தெரியல. அவங்களோட நல்லா பேசிட்டு நல்லா ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சுங்க. நிறைய போயிட்டு கூட்டத்துக்குள்ளே நின்று ஒரு சலிப்பே தெரியலங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே கூட்டத்தில் நின்றுருந்தோங்க. ஆனால் உள்ளே போய் கூட்டம் இருந்ததுனால உள்ளே சாமியை வீடியோ எடுக்க முடியல. சரி இதையுமே எடுக்கலாமே, சரி கொஞ்சம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்றது பார்க்கலான்றக்காக வீடியோ எடுத்தது தாங்க. உள்ளே சாமியை வீடியோ எடுக்க முடியலைங்க. கூட்டத்துக்குள்ளே போ உள்ளே நடந்து போகிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அங்கே இருந்த கேரளாக்காரவங்கெல்லாம் கூட அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க நிறைய பேர்.
இந்த பெருமாளை பார்த்தீங்கனாலே கொஞ்சம் நல்லா ஒரு வித்தியாசமாக தாங்க இருக்கும். அது சுயம்பாவே முளைச்சதுனால அது நல்லா சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் கீழே இறங்கி வர்றப்ப வர வழியில் சில கோயில்கள்லாம் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கீழே நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டோம். வந்த இடத்துல ஒரு செக்கியம்மா கோயில் ஏதோ ஒரு கோயில் மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் கோயில்லையும் அனுமந்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்லையும் சாமி கும்பிட்டு அங்கே வயலெல்லாம் இருந்துச்சுங்க. அந்த வயலை பார்த்தா நெற்கதிரெல்லாம் நல்லா விளையிற தருவாயில் இருந்துச்சுங்க. பார்க்கவும் அதுவுமே அழகாக இருந்துச்சு. பக்கத்துலேயும் உங்களுக்கு தண்ணி போகிற ஓடையுமே இரு வாய்க்காலுமே இருந்துச்சு. அதுலேயுமே நல்லா தண்ணி போய்கிட்டு இருந்துச்சுங்க. முல்லை பெரியார் தண்ணிங்க இது. பார்த்தீங்கன்னா அந்த மலையை பார்க்க பார்க்க இன்னுமே இங்கிட்டு வந்தும் கூட அந்த லைன் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. இந்த விஷயத்தை உங்கள் இந்த வீடியோவை நான் அனுபவித்த சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. Thank you.